இராமாயணத்தின் சுவாரஸ்யமான தகவல்கள். இராமாயணம் 24,000 சுலோகங்களைக் கொண்டது. இதனை ஆதிகாவியம், முதல் காவியம் என்று அழைக்கப்படுகிறது. வால்மீகி முனிவர் முதல் கவிஞர், அவரே ஆதிகவி. உலகின் முதல் கவிதை மா நிஷாத எனும் கருணா ஸ்லோகாதான். லக்ஷ்மணன் 14 ஆண்டுகளும் தூங்கவில்லை. சீதாவை பாதுகாக்க வேண்டும் என்பதால் நித்ரா தேவியிடம் தூக்கத்தை பரிதானம் செய்தார். ராவணன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். அவரது சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் இன்றும் பாடப்படும் சக்திசாலியான ஸ்தோத்திரம். சீதையை பூமி தேவியே உருவாக்கினார். அவர் பூமியின் பிளவிலிருந்து கிடைத்த குழந்தை என்பதால் ஜானகி பூதேவி மகள் என அழைக்கப்படுகிறார். ஹனுமான் சூரியனிடமே கல்வி கற்றார். ராமனின் பெயரை முதல் முறையாக சூரிய பகவான் ஹனுமானுக்கு கூறினார். இராமனின் வில்லின் பெயர் கோடந்தம். இந்த வில்லின் ஒலி பட்டாலே அசுரர்கள் நடுங்கும் என்று சொல்லப்படுகிறது. சுக்ரீவன் மற்றும் வாலி சகோதரர்கள். ஆனால் இருவருக்கும் ஏற்பட்ட தவறான புரிதல் லங்கையை வீழ்த்தும் நிகழ்வுகளுக்கே காரணம். ராவணனின் லங்கா தங்கத்தால் ஆனது, சுவர்ண லங்கா என அழைக்கப்பட்டது. இதனை கட்டியவர் மைதான். ஜடாயு ஒரு முதிய கழுகு, ஆனால் வீரசிங்கம். சீதையை காப்பாற்ற ராவணனை எதிர்த்து போராடி உயிரை ஈந்தார். இராமன் வனவாசத்துக்கு சென்றபோது வயது 25 மட்டும். அந்த வயதில் தர்மத்திற்காக ராஜ்யத்தையே துறந்து சென்றார். லங்கைக்கு செல்ல பாலம் கட்டியவர்கள் நளன், நீலன். அவர்கள் வைத்த கற்கள் நீரில் மிதக்க வரம் பெற்றவர்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.